அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளுத்திரம்ல படிக்கிறேன். இன்னைக்கு நான் என்ன புக்கு படிக்க போறேன்னு, அந்த வாசி அந்த நிகழ்ச்சிக்கு என்ன புக்கு சுருக்கத்துக்கு கூற போறேன்னு ரொம்ப ஆவலா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நான் ஈசா குட்டி கதைகள் என்ற கதை, குட்டி கதைகள் வந்து சிங்கமும் யானையும் அப்படின்ற இந்த புத்தகத்தில் பிடிச்சி எனக்கு ரொம்ப கேளிக்கையா இருந்த கதை, கொஞ்சம் நல்ல வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தக்கூடிய கதையாக இருந்த சிங்கமும் யானையும் அப்படின்ற கதையை பத்தி விளக்க போறேன். இது ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் வந்துட்டு வாழ்ந்து வந்துச்சு. அந்த சிங்கத்துக்கு நம்மளுக்கே தெரியும், காட்டுக்கே ராஜானா சிங்கம் தான். ஆனா அந்த சிங்கத்துக்கு ரொம்ப கவலை. என்னதான் பற்கள் வந்துட்டு கூர்மையா இருந்தாலும், இரும்பு போல நகம் இருந்தாலும் என்னால் நிம்மதியாவே தூங்க முடியல. அந்த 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 சிறிதான சேவல் கூவுற சத்தம் எனக்கு அவ்வளவு பயமா இருக்கு, தூங்கவே முடியல அப்படின்னு அது புலம்பிக்கிட்டே இருக்கு. டெய்லி இதே நடந்துகிட்டு இருக்க அந்த சிங்கமும் பயந்துகிட்டே இருந்து தூக்கமே இல்லை. அதனால அதோட கண்களும் இதாகி அது ரொம்ப சோர்வாகவும் இருக்கு, வேட்டையாடவும் போக மாட்டேங்குது. இது போய்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு யானை அந்த சிங்கத்துக்கிட்ட வந்துச்சு. அந்த யானை தன்னோட காதுகளை முன்னும் பின்னும் ஆட்டிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருக்கும் தெரியும் அது வந்துட்டு குளிர்ச்சி பண்றதுக்கு ஆட்டுது. ஆனா இந்த யானை அதுக்காக ஆட்டல. இந்த யானை ஆட்டிக்கிட்டே வந்தப்ப அந்த சிங்கம் கேட்டுச்சு, என்னாச்சு யானை, உனக்கு ஏன் ரொம்ப கவலையா இருக்க பாக்க, என்னாச்சு உனக்கு, உனக்கும் கவலையா அப்படின்னு கேட்க இந்த யானை சொல்லுது, என்னத்த நான் சொல்றது, உன்னை கூடயும் எதிர்க்க பிராணி இருக்கே, அப்ப எனக்கு இருக்காதா, நான் என்னத்த சொல்றதுன்னு கேட்க இந்த யானை சொன்னிச்சு, உங்களுக்கு தெரியுமா என்னோட காதுக்கு பின்னாடி சுத்தி அந்த குருவிகள்லாம் சுத்திக்கிட்டு இருக்குமே, அதை பார்த்திருக்கீங்களா? அப்ப அந்த சிங்கம் சொல்லிச்சு, ஆமா பார்த்திருக்கேன் அப்படின்னு. அதனால என்ன பிரச்சனை யானை அப்படின்னு கேட்க அந்த யானை சொல்லுது, அதுல இருக்கிற ஒரு சின்ன குருவி என் காதுக்குள்ள புந்து கொட்டுனாலும் அவ்வளவுதான், என் உயிரே போற அளவுக்கு எனக்கு வலிக்கும். ஆனா இதெல்லாம் யாருக்குமே தெரியாது, அந்த அவ்வளவு சின்ன குருவி என்ன வந்துட்டு இவ்வளவு என்ன பாதிப்படைய செய்யுது, அதற்கு நான் காதுக்குள்ள எதுவுமே பூராம இருக்கிறதுக்கு நான் காதை முன்னும் பின்னும் ஆட்டிக்கிட்டே இருக்கேன். அப்ப சிங்கம் யோசிச்சு, வாழ்க்கையில எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு போல, ஜீவராசிகளுக்கு பிறவியிலே ஏற்பட்டுள்ள கவலை தான் எனக்கும் ஏற்பட்டிருக்கு. அப்ப என்னை விட ரொம்ப கவலைப்படக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க, அதனால என்னோட கவலையும் என்னால மீண்டு வர முடியும் அப்படின்னு கவலையை விட்டு மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிச்சது. அதாவது நான் என்ன சொல்லிக்க விரும்புறேன்னா, கவலையை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருந்தால் அது வளர்ந்து கொண்டுதான் போகும். அதாவது கவலையை விட்டு கண்ணீரை துடைப்போம். நன்றி, வணக்கம்.